கொஞ்சம் அளவு வேணும்ல அப்படின்னு நான் கூப்பிட்டு, தங்கா ஒருவேளை சோத்த குறை அப்படின்னு சொன்னதான்
ஆமாங்க. ஆ போறேன். என்னாச்சு?
பண்ணிக்கு தெரிஞ்சு போச்சு.
நீங்க சொன்ன
இன்னைக்கு வீட்டுல வளர்த்துறாங்க பூனை.
ஆ
அந்த பூனை இருக்கிற போது நாளைக்கு பிடிச்சி போடலாம் வறுத்து போடலாம்னு யாராவது பேசுனீங்களா அந்த பூனை அந்த வீட்டை விட்டு ஓடி போயிடும். போயிடும்.
அன்னைக்கு வராது.
அன்னைக்கு இல்ல, அதோட சரி அந்த பூனை மறுபடியும் வராது.
ஓ,
அறிவு எல்லாத்துக்கும் அறிவு இருக்கும்.
நல்ல பூனை பிடிக்கிற ஆள் போல இருக்கு. ஆ
ஏன்னா நாங்க வேட்டையாடுறீங்க எங்களுக்கு தெரியாது.
சரிங்க. அப்புறம் ஒரு
அந்த மாதிரி பண்ணி கோச்சி.
பன்னிக்கு விவரம் தெரிஞ்சு போச்சு.
ஆ ஆ
இந்த பன்னி ஏப்பா மேல்நாட்டம் ஜெயமே விட்டுட்டு ஆட பொன்னி வேலை நாட்டுக்கு போயிருச்சா.
ஆ நமக்கு ஒருவேளை சோற குறைக்க சொன்னாங்கல்ல, இனி இவன் மூஞ்சில முழிக்கப்படாது அப்படின்னு அது கோவிச்சுக்கிட்டு பொன்னி வள நாட்டுக்கு போயிருச்சு.
ம் போயிடுச்சு.
பொன்னி வள நாட்டுல போய் ஆ ஓய்
போய் ஏய் பொன்னி வேலை நாட்டுல அடே அப்பா நான் என்னடா செய்வேன்?
என்னாச்சுங்க?
அந்த ஆசையாக வளர்த்து பண்ணி பொன்னர் சங்கர் மடித்தரடா பண்ணி மாண்ட சேதி நான் காதில் கேட்டுடனே என் தங்கா அழுது போல புறாளே.
பொன்னி வள நாட்டுக்கு போன பண்ணி என்ன செஞ்சாங்க?
மதுரையை ஆண்டுகிட்டு இருந்தானே இந்த பாண்டியன்.
ஆமா,
அந்த பாண்டியனுடைய தேசத்துல இருக்கிற பெரிய ஏரி,
ஆ மதவுல அப்புறம்
ம் தண்ணி,
உட்காரும்பா, உட்காரு தங்கா, வேற தங்கா
ஆ அது இது ஈர தேங்காய் உட்காரையா பாத்து பாத்து எங்க
உட்காராயா.
அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பூ பறிக்கிறாங்களே நந்தவனம், அதை கொலை பிடிச்சி.
ஆ ஆமா, அந்த நந்தவனத்தையே இந்த பண்ணி போய் எல்லாத்தையும் பிறண்டு விட்டு வந்துருச்சு. செடிகள் எல்லாம் அழிச்சிருச்சு.
ஆமா, ம் ஏரி
அழிச்சதும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய வெங்கல மடுவுல போய் படு தலைய வச்சு படுத்துக்குச்சு,
வெங்கல பாலுவ
தண்ணி வெளியே போவாது.
வெளியே போகாம. ஆஹா, அப்புறம் ஆ ஆ எப்படி?
ம் அப்போ அந்த பாண்டி ராஜன் ஆணையிட்டாராம். அந்த சோழராஜா சேர சோழ பாண்டியன் இருக்கிறார்களே, அந்த சோழராஜா கட்டளை இட்டாலும் இந்த பன்னியை யார் கொல்றாங்களோ அவங்களுக்கு எவ்வளவு காடு கேட்கறாங்களோ அவ்வளவு கொடுத்துறோம் பொண்ணு.
ஆ ஆமாங்க. ஆ ஆ என்னவென்று ஆ ஆ கேட்கிற அளவுக்கு அவங்களுக்கு காடு கொடுக்கப்படும் இவங்க பறைசாட்டுறாங்க.
ம் அப்போ இந்த சின்ன பெரிய அண்ணன் பெற்றெடுத்தாங்களே யாரு?
அப்புறம் ஆ யாரு?
குன்னுடையா கவுண்டை.
ஆ
அவங்க காட்டுக்கு கந்தாயம் கட்டலையா, கந்தாயத்துக்கு காட்டை எழுதி வாங்கிக்குவோம் அப்படின்னு பயந்துட்டு இருந்திருக்கிறாங்க.
அப்புறம் ஆ சரி.
அப்போ இவங்க பொன்னரும் சங்கரும் அந்த வீ வீரமலை சாம்புவை இவங்க போய் அடே அப்பா, யாருமே செய்ய முடியாத காரியம், அவ்வளவு பெரிய பன்னி குத்துறதுக்கு எவ்வளவு பெரிய வேலை வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்னங்க நல்லா பெருசா வேணும்.
அப்படி ஏழு வண்டி இரும்பு.
அந்த பன்னிய குத்துறதுக்கு ஒரு வேலு செய்யறாங்க.
ஆமா, ஏழு வண்டி இரும்பு
எப்படி செய்யறாங்க? இரு ஏழு வண்டி இரும்பு.
உருக்கி ஒரே வேலை பண்ணிவிட்டாங்க.
ஆ அதே அப்ப ஏழு வண்டி இரும்பையும் ஒரு வேளாத்தை செஞ்சு அந்த பன்னிய குத்துறதுக்கோசரம்
செஞ்சு போய் பண்ணி குத்தி இருக்கிறாங்க. பண்ணி மலை போல சாஞ்சி போச்சு. பண்ணி செத்த செய்தி கேட்ட உடனே தங்கச்சி ஐயோ ஐயோ.
ஏங்க ஆசையோடு அன்போடு வளர்த்த பண்ணிய கொன்னு போட்டாங்கன்னா யாருக்குதான் அந்த பாசம் கோபம் இருக்காது.
ம், அதனால என் தங்கச்சி அழுத கண்ணு சிந்தனையோடு இருக்கிறான்.
அதுக்கு
அவளை எப்படியாவது மனசு தேத்தணும். அப்படியானா எங்க வீட்டுக்காரி அந்த படத்துல இருக்கிற தங்கச்சா,
ஆ
தானே வீரத்தங்கா
என் தங்கச்சி முன்ன பாக்கணும்.
பார்த்துட்டு
அவ உண்ண மாட்டேங்கிறாளாம், உறங்க மாட்டேங்கிறாளாம், ஒரே அட்டம் பிடிக்கிறாளாம்
எந்நேரம் நினப்பெடுத்துக்கிட்டே படுத்திருக்குதா.
பண்ணி மேல வளர்த்த பாசம்.
இழுக்காத முன்ன.
ஏண்டா போய் கூட்டிட்டோம் ஓடு.
ஆ அது அதாவது கேளுங்கள் சபையோர்களே, இப்போது சபை காப்பாராக வீரத்தங்கா வருகிறார். அதற்கு முன்பதாக ஒரு கதை, ஒரு வீடு கதை.
வாங்க சொல்லுங்க.
அதாவது இந்த விடுகதைக்கு ஒரு விடுகதை சொல்றேன், அதுக்கு விடை சொல்லணும்.
ஆ சரி. ஆ ஆ சரி, ஏதோ முடிஞ்சா சொல்றேன், இல்லைன்னா உங்களே கேட்டுக்கிறேன்.
சொல்லுவியா? ஆ சரி, நல்லா கேளுங்க, சத்தம் போடாதீங்க, வாய மூடிட்டு சாப்பிடுங்க.
ஆ ஆ ஆமா,
சரி
வாயை மூடிட்டு எப்படிப்பா சாப்பிடுறது?
வாய மூடிட்டு எப்படி டீ குடிக்கும்?
சத்தம் போடாம சாப்பிடுங்க.
ஆ ஆ
அஞ்சே போ போ இருந்தா பதினஞ்சே வா,
அஞ்சு போ. ஆ இருந்தா பதினஞ்சே வா.
இல்லைன்னா போன பழையஞ்சே வா.
ஆ
அப்படின்னா என்ன?
என்னடா இது?
அஞ்சே போ, இருந்தா பதினஞ்சே வா, இல்ல போன பழையஞ்சே வா.
போ வா, அஞ்சே வா வா.
அது எப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்படின்னா என்ன அர்த்தம்?
இது ஒரு கதை.
சரி.
இந்த கதைக்கு நல்லா சிந்தனை செஞ்சுக்கிட்டே.
ஆ ஆ சரி சொல்லு.
அதுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்றேன், இதை விடிவை.
ஆ ஆ
அதாவது நான் வந்து கடைக்கு போய் ஆறு முட்டை வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரி.
ஆறு முட்டையில ரெண்டு முட்டை உடைஞ்சு போச்சு, ரெண்டு முட்டை சமைச்சு போட்டேன், ரெண்டு முட்டை சாப்பிட்டுட்டேன்.
ஆ சரி சரி சரி.
மீதி எத்தனை முட்டை இருக்கு அந்த ஆறு முட்டையில?
ஏய்யா, வாங்கிட்டு வந்தது ஆறு முட்டை, அதுல ரெண்டு வந்து உடைஞ்சு போச்சு, ரெண்டு சாப்பிட்ட, ரெண்டு சமைச்சிட்ட, ஆறு போயிட்டு அப்புறம் மீதி என்னையா இருக்கும்?
உடைஞ்சு போச்சு, தின்னுபிட்டேன், சமைச்சிட்டேன், மீதி இருக்க
இருக்காது, இருக்காதையா.
இருக்குது. நல்லா கேளு.
ஆ சொல்லு.
நான் கொண்டு வாங்கிட்டு வந்தது அதுல ரெண்டு முட்டை உடைஞ்சு போச்சு, ரெண்டு முட்டை சமைச்சு புட்டேன், ரெண்டு முட்டை தின்னு புட்டேன்.
ஆறு முட்டை உடைஞ்சு போச்சு, சமைச்சிட்டேன். சரி.
மீதி எத்தனை முட்டை இருக்கு?
இல்லையா, ஆறு ஆறு முட்டை காலி ஆகி போச்சு.
திருவாசனம் இருக்குது இருக்குதுயா?
அப்புறம்
நாலு முட்டை இருக்குது.
நாலு முட்டையா?
ஆ,
யோ, எப்படியா நாலு முட்டை இருக்கும்?
ஆறு முட்டையில ரெண்டு முட்டை தின்னு புட்டேன், ரெண்டு முட்டை சமைச்சு விட்டேன், ரெண்டு முட்டை சாப்பிட்டுட்டேன்.
சரி சரி. ஆ
ஆனா மீதி நாலு முட்டை இருக்குது.
எப்படியா இருக்கும்? ஆறு முட்டை ரெண்டு உடைஞ்சு போச்சு, ரெண்டு சமைச்சு சாப்பிட்ட, ரெண்டு சாப்பிட்ட.
அது எம் நாலு முட்டை எப்படி இருக்கும்
எப்படி?
எப்படி இருக்கும்?
அப்படின்னு கேளு.
ஆ எப்படி?
நான் வாங்கிட்டு வந்தது ஆறு முட்டை.
சரி சரி.
நல்லா கேளு, கணக்கு போடு.
ஒன்று
நான் வாங்கிட்டு வந்தது அதுல ரெண்டு முட்டை உடைஞ்சு போச்சு.
நான் ஆறு முட்டை, ரெண்டு போயிட்டா நாலு இருக்கும்.
அந்த நாள் அப்படியே தான் இருக்கு. நல்லா கேளு மூடிக்கிட்டு.
ரெண்டு ரெண்டு உடைஞ்சு போச்சு.
சரி சொல்லு.
ரெண்டு உடைஞ்சு போச்சு.
உடைஞ்சு போச்சு.
அந்த உடைஞ்ச முட்டையை எடுத்து சமைச்சேன், அந்த சமைச்ச முட்டையை எடுத்து தின்னுபிட்டேன்.
சரி. ஆ
அப்ப அந்த நாலு முட்டை அப்படியே தானே இருக்கும்.
எப்படியா இருக்கும்? ரெண்டு முட்டை உடைஞ்சு போச்சு.
அந்த உடைஞ்ச முட்டையை எடுத்து சமைச்சு விட்டேன், சமைச்ச முட்டையை எடுத்து தின்னுபிட்டேன்.
சரி சரி.
அப்ப அந்த நாலு முட்டை அப்படியே தானே இருக்கும்.
அப்ப இந்த ரெண்டு முட்டையுமே சாப்பிட்டுட்டு இருந்தாக்கா அப்புறம் இந்த நாலு அப்படியே தான் இருக்கும்.
ஐயோ, உடஞ்சதை தான் சமைக்க முடியும், அந்த சமைச்சதான் சாப்பிட முடியும்.
ஆமா.
அதை தான் சொல்றேன். அப்படி நீ வளைச்சு வளைச்சு கேள்வி
ஆனா
நீ திருவா ரெண்டு முட்டை சமைச்சு அந்த முட்டையை சாப்பிட்டு அந்த முட்டையே உடைஞ்சு போச்சு.
கேட்கிற பாரு.
மொத்தத்துல ரெண்டு முட்டை தான் உடைஞ்சது.
ஆனா மீதி நாலு இருக்குது. சரி விடு.
இப்பொழுது.